வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு பலன்கள் அதாவது பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் என்ன அந்த வரிசையில இன்றைக்கு நாம் பேசப்போவது கும்பராசி அதாவது அடுத்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டுல ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்கு ஒன்று சனிப்பயிற்சி மற்றொன்று குரு பயிற்சி சரியாக மார்ச் ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி மீனராசிக்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான் ஜூன் இரண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து பெயர்ந்து கடகராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த பயிற்சியினுடைய இந்த ரெண்டு கிரக நிகழ்வுடைய தாக்கம் என்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அந்த வரிசையில இன்றைக்கு கும்பம் காலபுருஷ தத்துவத்திற்கு பதினோராம் வீடு தற்சமயம் ஏழரை சனியில ஜென்ம சனியை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜென்ம சனியை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேர்களே உங்களுக்கு மார்ச் ஆறு வரைக்கும் தான் கஷ்டம் அதுக்கு பிறகு கஷ்டம் இல்லையா அப்படின்னா உங்க வாழ்க்கையில நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு சிரமப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட அளவிற்கான கஷ்டங்கள் இனிமே இந்த ஜென்மத்துல கிடையாது இது மட்டும் சத்தியம் மாற்று கருத்தே இல்லை நாள் வரைக்கும் நீங்க என்ன தோன்பம் எல்லாம் பட்டிருக்கலாம் பணத்தை இழந்திருக்கலாம் ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம் துரோகத்தை பார்த்திருக்கலாம் கூட இருந்தவங்களே உங்களுடைய குழியை தோண்டி பிரதாம் மன அழுத்தம் இருந்திருக்கலாம் தவிப்பு இருந்திருக்கலாம் அவமானத்தை சந்தித்திருக்கலாம் எல்லாத்தையும் இழந்திருக்கலாம் சொத்து போயிருக்கலாம் வேலை போயிருக்கலாம் உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் என்ன இருந்தாலும் அத்துணை துக்கங்களுக்கும் துயரங்களுக்கும் முற்றுப்புள்ளி மார்ச் ஐந்தாம் தேதியுடன் முற்றுப்புள்ளி மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் என்பது இருக்கும் உடனே கோடிஸ்வரன் ஆயிடுமா அப்படி இல்லை நஷ்டத்திலிருந்து வெளியே வந்து ஜீரோ அந்த பெஞ்ச் மார்க்கு வருவீங்க அதாவது பிரேக் பாயிண்ட் சொல்லக்கூடிய இடத்துக்கு வருவீங்க அதாவது நீங்க முதல்ல ஒரு ஆறுதல் இது இந்த இனிமே கஷ்டம் இனிமே வாழ்க்கையில இந்த பிறவியில வர முடியாது போரும் கஷ்டப்பட்டதெல்லாம் இனி நல்ல வாழ்க்கையே அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை உங்களுடைய பாதசனியாக போகின்ற சனி பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பார் ஏழரசனி முடிகிற வரைக்கும் இதுதான் உண்மை நல்லத சொன்னா

இது சாதாரண வேலை இல்லை இது அதனால ஜனங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணாலும் நான் உண்மையை தான் சொல்லப்போ என்ன நடந்தாலும் என்ன பார்க்காதீங்க தயவு செய்து என்ன ஃபாலோவே பண்ண வேண்டாம் இது ஒரு பிரச்சனையே இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தவறாதன புரிதலோட பார்க்கக்கூடிய ஃபாலோவேர்ஸ் என்பது தேவையில்லை யாருக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ யாருக்கு என் மீது நம்பிக்கை இருக்கோ அவர்கள் மற்றும் இந்த ப்ரோக்ராமை பார்த்தா போதும் இது எது விதமான கமர்ஷியலை இல்லை ஆக கும்பராசி நேர்களுக்கு இந்த ஜென்ம சனி விடுதலை என்பது கிடைக்கும் அப்பாடான ஒரு பீலிங் வரும் மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு இந்த பீலிங் வரும் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானால் நீங்க எதுல கவனமாக இருக்க வேண்டும் என்றால் பேசுவதில் கவனமாக இருக்க வேண்டும் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறான் சாதாரணமா நீங்க ஏதாவது சொல்ல அடுத்தவர்களாக அது தப்பாக புரிந்து கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கு நமக்கு நேரம் நல்லா இருந்துச்சு எதிர்க்க சாதிசார் சாதிசியார் நமக்கு நேரம் நம்ம நல்லதா தெரியல இருக்கோம் என்னடா பேசுற அப்படிமா இதுதான் காலத்துக்கும் நேரத்துக்கும் உண்டான வித்தியாசம் இப்ப குரு பார்வை அதாவது ஜூன் ரெண்டுக்கு பிறகு குரு பகவானுடைய பார்வை சரியாக விருச்சிகம் மகரம் மீனம் அதாவது உங்களுடைய பத்தாம் வீடு பன்னிரெண்டாம் வீடு இரண்டாம் வீடு இந்த வீடுகளின் மேல் குரு பார்வை விழுகிறது குரு பகவானுடைய பார்வை பத்தாம் வீடு மேல் விழுந்தால் என்ன அது விழுந்தா என்ன விழலைனா என்ன குரு பார்வை என்பது மிக மிக அவசியம் குரு பார்வை உங்களுடைய பத்தாம் வீடு மேல் அதாவது தச்சமயம் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துக் கொண்டிருக்கிறார் மிதுனத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக அவர் ஜூன் ரெண்டிற்கு பிறகு கடகத்திற்கு போய் உச்சம் பெற்று உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கும்போது தொழில் வகையில இந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே பாத சனி காலகட்டத்துல தொழில் வகையில ஆஃபீஸ்ல இந்த வேலை இருக்குமா நிரந்தரமா இருக்குமா இருக்குமாலேயே தினம் நித்திய கண்டம் பூரண நாய்ஸ் நல்ல பதவி நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட வாழ்ந்த அந்த ஆபீஸ்ல கூடி கூறுகி போய் ஹியூமிலியேஷனை பண்ணி ஒரு மாதிரி வந்து ஒரு என்ன சொல்றது உங்களை வந்து உங்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி அந்த மாதிரியான பிரச்சனைகள் அறவே உரியும் மறுபடி உங்களுடைய ஆதிக்கம் உங்களுடைய உங்களுடைய தைரியம் உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய உழைப்பு என்பது வீண் போகாது அதற்குண்டான பலன்கள் உங்களுடைய பதவி உயர்வு யார் யாரெல்லாம் உங்களை தப்பாக பேசினாலோ ஆபீஸ்ல அவங்களே உங்களை மறுபடி வந்து உங்கள் காலில் விழுந்து சரணாகதி ஆடக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் நடக்கும் அதே மாதிரி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது அயல் நாட்டு யோகம் என்பது கிடைக்கிறது நான் ஃபாரின் கண்ட்ரில படிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் இந்த விஷயங்கள்லாம் பன்னிரெண்டாம் வீட்டு குரு பார்வை நடத்தும் அதே குரு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும்போது நிம்மதியான தூக்கம் முதல் முறையா வரும் கடந்த அஞ்சு வருஷமா ரோலர் ரைடுல போய் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினர்களுக்கு இந்த குரு பார்வை என்பது பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும்போது முதல் முறையா நிம்மதியான தூக்கம் கணவன் மனைவி பரஸ்பர நட்பு இதெல்லாம் நடக்கும் அதே மாதிரி விரயங்கள் தடுக்கப்படும் அதே மாதிரி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அற்புதமா நடக்கும் கடைசியா என்னன்னா குருவுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய தனஸ்தானத்தின் மீது விழுகிறது அதாவது பணம் தங்குற இடம்தான் தனம் அந்த இடம்தான் வாக்கு ஸ்தானம் அந்த இடம்தான் குடும்பஸ்தானம்னு சொல்லும் அப்ப பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம தொழில் ஸ்தானம் நல்ல வலுப்படுத்தலையா குரு பார்வையில அதுல சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம அந்த சம்பாதிச்ச பணத்தை காப்பாற்றுவது என்பது ரொம்ப முக்கியம் நம்ம ஏன் தோக்குறோம் பல பேர் வாழ்க்கையில தோக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன பணத்தை சம்பாதிக்க தெரியும் அந்த சம்பாதிச்ச பணத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியாது இதுதான் பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்றது இது தெரியாது அப்படியே பேங்க்ல போட்டு அவங்க பாட்டு வருவோம் சில வயசுல இதுதான் தோக்குறதுக்கு உண்டான காரணம் அதே மாதிரி நீங்க வாக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த வாக்கை காப்பாத்தி செல்வாக்கா மாத்தக்கூடிய யோகங்கள் குரு பார்வை ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்களுடைய தனஸ்தானத்தின் மீது விழுவதனால் அது நடக்கும் அதே மாதிரி குடும்பத்துல சனி இரண்டாம் இடத்துக்கு வரும்போது மார்ச் ஆறுல இருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அனாவசிய வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது அதாவது இந்த ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு பணம் கையில் தங்கிறது குடும்பம் இருக்கிறவங்களே உங்களை வந்து புகழ்ந்து பேசுறது அன்பை புரிஞ்சுக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் இடம் விட்டா நல்லா சண்டை போட்ட உடனே போய் இது பண்ணீங்கன்னா பிரச்சனை பெருசாகும் எல்லாருக்கும் அந்த வீரியம் கோபம் ஆத்திரம் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கும் மனிதன் தானே சண்டை போட்ட உடனே சேரணும்னு எதிர்பார்க்காதீங்க அது கணவனாக இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் தாயா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் மகளா இருந்தாலும் மகனாக இருந்தாலும் கொஞ்சம் கேப் விடும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நார்மலா பேசுங்க இல்லை ஒரு அரை நாள் ஒரு நாள் மேக்சிமம் அதுக்கு பிறகு பேச ஆரம்பிக்கணும் அதுக்கு மேல கோபத்தை ஒருத்தர் தாங்கிட்டு போறாங்கன்னு சொன்னா நஷ்டம் அவர்களுக்கு தான் உங்களுக்கு இல்லை ஆக குரு பார்வையின் மூலியமாக குடும்பத்தில் நல்ல பேச்சுவார்த்தை நல்ல ஒரு ஒத்துமை நல்ல ஒரு இணக்கம் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும் கும்பராசிக்கு இது நாள் வரைக்கும் அஞ்சு வருஷம் வரைக்கும் கஷ்டப்பட்டாச்சு இனிமே உங்களுக்கு அந்த அளவிற்கான கஷ்டங்கள் இல்லை ஆனால் ஏழரசனி முடிகிற வரைக்கும் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும் கும்பராசிக்கான பரிகாரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் புராதன சிவன் கோவில் போனீங்கன்னா இன்னும் விசேஷம் சிவபகவானுக்கு சூரிய சந்திர பிம்பங்கள் சாத்த வேண்டும் அதாவது சூரியனும் சந்திரனும் இருக்க மாதிரி வெள்ளியிலேயோ இல்ல செப்புலையோ சூரிய சந்திர பிம்பங்கள் சாத்த வேண்டும் சிவலிங்கத்துக்கு அதே மாதிரி அன்னதானங்கள் கொடுக்க வேண்டும் தர்ம காரியங்கள் செய்ய வேண்டும் ஏழை எளியோருக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க கல்விக்கான உதவி ஒரு பெட்ஷீட் போர்வை வாங்கி கொடுக்கறது கால பயிர்பர்களுக்கான உணவு நீர் கொடுப்பது தான் உங்களை காப்பாற்றும் ஒட்டு மொத்தத்தில் கும்பராசினர்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் அதை கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் அடுத்து வரும் எபிசோட்ஸ்ல மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் அது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்